ஹலோ வீவர்ஸ், நீ நான் Kadhal promo. அனு ரொம்ப கவலையோடு இருக்காங்க. அபி அக்கா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி இருக்கணுவாங்க. அபி நான் எல்லா வேலைகளுமே செஞ்சுட்டு வரேன் அபி, ஆனால் கொஞ்ச நேரம் கழிச்சு போய் பார்த்தா நான் செஞ்ச வேலை எல்லாமே அப்படி அப்படியே இருக்கு. என்னக்கா சொல்லிட்டு இருக்கா? ஆமா, ஆனால் ஒவ்வொரு முறையும் நான் நல்லா யோசிச்சு தான் பார்க்குறேன், நான் எல்லா வேலைகளையும் செஞ்சுட்டு வரேன் அக்கா. சரி என் பின்னாடி வாக்கான்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் பின்னாடி போறாங்க. பின்னாடி போயிட்டு பார்த்தா எல்லாத்துக்கும் காரணம் சுந்தரி தான். செஞ்சுட்டு வந்த வேலைகளை வந்து ரிட்டர்ன் செய்யற மாதிரி சுந்தரி தான் எல்லா விஷயங்களுமே பண்ணிட்டு இருப்பாங்க. பாத்தி அக்கா எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அத்தை, நான் என்னதான் பண்ண அவங்களன்றாங்க. என்ன சுந்தரி அத்தை சூப்பர் அப்படின்வாங்க. அப்புறம் பாட்டி இதை பாத்துறாங்க. சுந்தரி அப்ப இதை நீ பண்ணிட்டு இருக்கிற வேலை தானா? பாவம் அந்த அனு எல்லா வேலைகளுமே பண்ணிட்டு இருக்கு, ஆனா பண்ண வேலைகளை இப்படி கெடுக்கிறிய, கொஞ்சமாச்சும் உனக்கு மனசாட்சின்னு இருக்கான்றாங்க. ஏன் அந்த பொண்ணு இந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க, ஏன் இப்படி எல்லாம் பண்ணி நடந்துக்கிறா அப்படின்ட்டு சொல்லி சண்டை போடுறாங்க. நான் எதுவும் பண்ணல, போது நிப்பாட்டு, பண்றதெல்லாம் பண்ணிட்டு எதுவும் பண்ண நான் சொல்றேன்ட்டு பாட்டி பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஒழுங்கா இரு, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க சுந்தரி, அவன் மருமக தானே, பிடிக்காத மருமகன்றதுக்காக இந்த அளவுக்கு அந்த பொண்ணை டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பியா, அந்த பொண்ணை நீ இந்த அளவுக்கு கொடுமைப்படுத்தாத சுந்தரின்ட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. ஆனா சுந்தரிச்சே இந்த அபி இந்த நேரத்துல வந்து இப்படி மாட்டி விட்டுட்டாலே நம்மளேன்னு சொல்லிட்டு சுந்தரி ஒரு பக்கம் கோவமா இருக்காங்க. அதோடு இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.